கருணாநிதி அப்பன் யாரு? கருணாநிதி அப்பன் யாரு? அவனுக்கு அப்பன் யாரு? இவங்க எல்லாம் இந்த மன்னர் காலத்தில் பல பாவத்தை பண்ண அந்த இதுலேருந்து வந்திருப்பாங்க நினைக்கிறேன். இவங்க நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலேயும் ஊறி போனது திருட்டு, கொலை, கொள்ளை. சனியை நாசமாக போகிற சனியை. இந்த சனி ரெண்டை என்னைக்கு தான் ஒழியும்? அறிவு கட்ட சனி, நாசமாக போகிற சனியை. பதவிக்காகவும் பணத்துக்காகவும் பல உயிர்களை காவு வாங்கிட்டே சனியனை, திமுக சனியனை, சாக்கடைக்கு சமம். என் வயசு 32. ஜனநாயக கடமை, பொது நலன் கருதி பேசுகிறேன். ஏதோ ஒரு சின்ன பையன் 20 வயசில் பேசியிருக்கானா, அது அவனோட கடமை பேசியிருக்கான்.